இந்த இமேஜ் பாத்தீங்கன்னா, இந்த இமேஜ் இது வந்து ஒரு செல். இந்த செல்லு அதுக்குள்ள நடுவுல பாத்தீங்கன்னா கரு, இந்த லேபிள் போட்டிருக்கா, இது கரு. அந்த கருக்குள்ள இந்த எக்ஸ் எக்ஸா பாக்குறதுக்கு பேரு தான் குரோமோசோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நம்மளோட DNA இன்ஃபர்மேஷனை ஃபுல்லா சுத்தி வச்சிருக்கிறது தான் இந்த. அதை நீங்க அப்படியே பிரிச்சு காமிக்கிறாங்களா, பிரிச்சு அப்படியே அதை நீங்க வந்து அப்படியே இழுத்துட்டே போனீங்கன்னா அது ஃபுல்லா இருக்கிறது தான் வந்து DNA. அதுல ஒரு பகுதி தான் வந்து மரபணு. அதை ஒண்ணுன்னா டீட்டெயிலா பார்க்கும்போது தான் DNA. அதுலதான் நம்ம வந்து அந்த 4 மூலக்கூறுகளை பத்தி பார்த்தோம். சோ இதை நீங்க வந்து டிஎன்ஏக்கள் எல்லாம் சேர்ந்துதான் ஜீன்களை உருவாக்குது, ஜீன்கள் எல்லாம் சேர்ந்துதான் குரோமோசோம்களை உருவாக்குது, இந்த குரோமோசோம்கள்லாம் சேர்ந்துதான் ஒரு செல்லை உருவாக்குது. அதாவது கண்ணுடைய கலரையோ, நம்ம உடம்போட எவ்வளவு டாலா இருக்கும், எவ்வளவு ஷார்ட்டா இருக்கும், இது என்ன உயிரினம் இது மொதல் அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே. இது இன்னும் கொஞ்சம் பெரிய பிக்சரா இங்க போட்டிருக்கேன் புரியறதுக்காக. ஸோ இது ஒரு செல். அந்த செல்லுல இருக்கிற அணுக்கரு, அந்த அணுக்கருவை நம்ம ஜூம் பண்ணி பெருசா பார்த்தோம்னா அதுல குரோமோசோம்கள் நிறைய இருக்கும். அதுல ஒரு குரோமோசோம், அந்த ஒரு குரோமோசோமை நம்ம பிரிச்சு பார்க்கும் போது அதுல இருக்கிறது ஒவ்வொரு ஸ்ட்ரக்சரும் மினி மினி அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே DNA.